அதாவது தூய ஆவியானவருடைய வேலை எது என்றால் மக்களுக்கு கடவுளின் திட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பது. அது நாம் சுருக்கமாக சொல்லணும்னா சிசிசி ஒன் மெயினா அந்த கருத்து எங்கெல்லாம் பரப்பப்படுகிறதோ அங்கெல்லாம் தூய ஆவியானவர் செயல்படுகிறார். அப்படிதான் பார்க்கணும். மிஸ்டிக் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒன்று. அதாவது வந்து என்னன்னா தூயாவி தீயாவி சமணசு ரெக்க வச்சது ரெக்க வைக்காது இப்படியெல்லாம் வந்து ஒரு இந்த உலகம் பூத உலகத்திற்குள் நாம் நுழைந்து பொருள் எடுக்கக்கூடாது. அதாவது அருங்கொடை இயக்கத்தில் தூயாவி தான் வந்தாரா அசுத்தாவி வந்தானா அதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. அந்த மாதிரி அப்ரோச் பண்ணக்கூடாது. நம்ம எங்கே போகணும்னா மீட்பு திட்டம், அங்கே மீட்பு திட்டம் போதிக்கப்படுகிறதா அல்லது ஊனியல்பு நாட்டம் போதிக்கப்படுகிறதா, இவ்வளவுதான் பார்க்கணும். தூயாவி இங்கேயும் இருக்கலாம் அங்கேயும் இருக்கலாம், உலகத்தில் இருக்க எல்லாரிடமும் இருக்கலாம், எல்லா மதத்தினரிடமும் தூயாவி இருக்கலாம். அதனால என்கிட்ட தூயாவி இருக்கிறாரு அதனால எனக்கு மீட்பு அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. தூயாவி ஒருத்தட்ட இல்லைன்னா அவனுக்கு உயிர் கூட இல்லைன்னு என்று சொல்லலாம். ஆனால் தூயாவி இருப்பார், அதே சமயத்தில் சாத்தானும் ஒருத்தன்ட்ட இருப்பார். அதை நம்ம சின்ன பிள்ளையில பார்ப்போம், கேள்விப்பட்டிருப்போம் மறைக்கல்வி வகுப்புல. குறிப்பா வலது பக்கத்துல சமணஸ் இருப்பாரு, இடது பக்கத்துல பேய் இருப்பான். நல்லதெல்லாம் சமணஸ் சொல்லிக் கொடுக்கும், கெட்டதெல்லாம் பேய் சொல்லிக் கொடுப்பான்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? இல்லைன்னா இன்னைக்கு தெரிஞ்சுங்க. அது போலதான் நம்மிடம் இருவரும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அநேக மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த லெப்ட் சைடில் இருக்கிற அந்த சாத்தானுடைய அந்த பேயுடைய அந்த ஊனியல்பு நாட்டத்திற்குரிய செய்தியை மட்டும் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அதான் மனசான்று என்று சொல்லுகிறோம். அதுக்கு ஆதாரம் பைபிள் ஆதாரம் வாசகம்லாம் இருக்கிறது. அந்த மனசான்று நமக்கு எதிராக பேசும். அப்படின்னா என்ன? ஊனியல்பு நாட்டத்தை தூண்டி விட்டு கொண்டே இருக்கும். ஆனா நாம் மனசான்றை கேட்கிறோமா அல்லது தூய ஆவியானவரை கேட்கிறோமா? அப்ப தூய ஆவியானவர் என்ன செய்வார் அப்படின்னா, நமக்கு ஆவிக்குரிய இயல்பை நாட்டம், அது அதன் மீது நாட்டத்தை தூண்டிக்கொண்டே இருப்பார் தூய ஆவியானவர். அப்ப இந்த நாட்டமா இந்த நாட்டமான்னு வரையில அவங்கவுங்க அப்பப்ப தேர்ந்தெடுக்கிறார்கள். சீராக்கு பதினஞ்சுல பதினாலுல இருந்து பதினேழு வரை சொல்லியிருக்கிறது போல, மனிதன் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளது, எதை அவன் விரும்புகிறானோ அதை அவன் தேர்ந்தெடுத்துக்கிட்டோன்னு சொல்றார் அல்லவா? அதை போன்று நம்ம அன்றாட வாழ்வில் ஒவ்வொருவருக்கும், அது எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், அவர்கள் அருகில், அதாவது அவர்களுக்குள் வேணாலும் வச்சுங்க, தூயாவியானவரும் இருக்கிறார், சாத்தானும் இருக்கிறான். சாத்தானா சாத்தானுடைய ஆள் அழகை என்று சொல்கிறோம் அல்லவா, பேய், அவன் இருக்கிறான். அந்த பேய்க்கும் இந்து மதத்தில், அதாவது இந்திய கலாச்சாரத்தில் சொல்லப்படும் பேய், அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கிறது. குட்டி சாத்தான்லாம் சொல்வார்கள் அல்லவா, அது வேற. இந்த பேய் வேற. இந்த பேய்ன்னு எதுக்கு, அது மொழிபெயர்ப்பு மிஸ்டேக்கு அதுன்னு வச்சு அதை அப்படியே வச்சுக்கிறோம். இந்த பேயுடைய வேலை என்னன்னா, நாம் கடவுளின் குடும்பத்தை மறந்து விட வேண்டும். அதற்கு எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வான். அதான் விதைப்போர் ஓமையில பார்த்தீங்கன்னா, இன்னல் இடுக்கன் கொடுப்பான், உலக கவலை செல்வமாக கொடுப்பான், இப்படி எல்லா விதமான பிரச்சனையும் கொடுத்து இழுப்பவன் தான் பேய், சாத்தானுடைய ஆள், அழகை என்று சொல்கிறோம். இந்த பயமுறுத்துறதுக்காக வரக்கூடிய பேய் பேரு பேய் இல்லை நம்முடைய திருவிவிலியத்தில். அதனால் அது இல்லை, நம்முடைய சிந்தனை, நம்முடைய நாட்டம், அப்படித்தான் பார்க்க வேண்டும். அதனால் மிஸ்டிக் அப்ரோச் என்று சொல்லக்கூடிய பேயா சாத்தானா அந்த மாதிரி நாம் பார்க்கக்கூடாது. மீட்கும் சிந்தனையா மீட்காத சிந்தனையா என்று பார்க்க வேண்டும். அப்ப இப்படி பார்க்கும் பொழுது தான் நமக்கு ஒரு உண்மை புரியும். என்ன உண்மை புரியும் என்றால், அருங்கொடை இயக்கம் என்பது தீய ஆவியின் இயக்கம். எனவே அதன் மீது நாட்டம் கொண்டவர்கள் அனைவரும் ஊனியல் நாட்டம் கொண்ட தீய நாட்டம் கொண்டவர்கள். அதனால்தான் அந்த குருக்களுக்கு அந்த அந்த பேர் வைத்தேன். அவர்களை அசிங்கப்படுத்தவோ அவர்களை இழிவுபடுத்துவதோ அவர்களை புண்படுத்துவதோ நோக்கமல்ல, அதன் பொருள் அதுதான். ஊனியல்பு நாட்டத்தின் பக்கம் இழுக்கும் பொழுது, அருங்கொடை பக்கம் நம்ம இழுக்கும் பொழுது, அவர்கள் அந்த அழகையின் நோக்கத்தை நிறைவேற்றுகிறார்கள். அதனால் அவர்கள் நற்கருணைக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். நற்கருணைனா நம்பிக்கை என்ன? கடவுள் குடும்பத்தின் மீது நம்பிக்கை. நற்கருணை ஆண்டவர் இருப்பதே நம்ம எல்லாம் கடவுள் குடும்பத்தில் சேர்ப்பதற்காக தான்.